உங்களுக்கு வந்து கட்டன்றதா தன் சொந்த வீட்டிலே உட்காந்துருக்கிறதுனால பதினேழு தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அப்போ அந்த புதன் யோகம், புதன் ஆதித்ய யோகம் பதினேழு தேதி வரைக்கும் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் போகணுன்ற முயற்சி எடுத்தாலும் சரி, இந்த பதினேழு தேதி வரைக்கும் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த இடம் மா மாற்றம், இடம் பெயர்ச்சி, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பதினேழு தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கனாலும் வெளி மாநிலத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்கள். அதில் வந்து சூரியனும் அதாவதுன்றது புதனும் ஒன்றா இருக்கும். புதன் ஆதித்ய யோகம் இருக்கும். அப்படி இருந்துட்டாவே நிச்சயமாக வெளிநாடு சார்ந்த வாழ்க்கை. சரிங்களா? இப்போ நீங்கள் வெளிநாடு சார்ந்த வகையிலேயோ வெளி மாநிலத்தை சார்ந்த வகையில் ஏதோ எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் அந்த முயற்சி எடுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதே போல் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அருமையாக இருக்க போகுதுன்றதில் மாற்றமே இல்லை. எப்படி அருமையாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது கண்டக சனி. கண்டக சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஏதோ ரூபத்தில் இந்த ஆறு மாதத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அது வந்து விபத்தாக இருக்கலாம், அதாவது எலும்பு முறிவாக இருக்கலாம், எலும்பு சத தளர்ச்சியாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரின்றது தசைப்பிடிப்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் மொத்தத்தில் இந்த கண்டக சனியில் ஏதோ ஒரு சின்ன கண்டம் கண்டிப்பாக கன்னிராசி கொடுத்துருப்பார். ஆனால் அப்படி கொடுத்த சனி பகவான் இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா கண்டகச்சனியில் கஷ்டங்கள் மட்டுமே இந்த ஆறு மாதமாக பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் செஞ்சுக்கிட்டால் அந்த வேலை உங்களுக்கு பூர்த்தியாகும். அது நீங்கள் மண் சார்ந்த விஷயமா இருக்கலாம், தொழில் சார்ந்த விஷயமா இருக்கலாம், திருமண சார்ந்த விஷயமா இருக்கலாம், புத்திர பாக்கியத்துக்கு சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், ஹெல்த்து சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் இப்போ எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டகச்சனியில் சனி வக்கரத்தில் இருக்கும்போது நிச்சயமாக நல்லதை மட்டும்தான் கொடுப்பாரு, கவலைப்படவே வேண்டாம். சரிங்களா? இப்படி இருக்கும்போது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான் தான். பொதுவாகவே உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் தான். அந்த புதன் பகவான் மீண்டும் அடுத்தது உங்கள் வீட்டில் வந்து புதன் உக்காரணும்னா ஒன்று நீங்கள் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். ஏன்னா இப்போ புதன் வந்து உங்கள் வீட்டில் தான் உட்காந்துருக்கிறார். உங்களுக்கு வந்து கட்டன்றதா தன் சொந்த வீட்டிலே உட்காந்துருக்கிறதுனால பதினேழு தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அப்போ அந்த புதன் யோகம் புதன் ஆதித்ய யோகம் பதினேழு தேதி வரைக்கும் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் போகணுன்ற முயற்சி எடுத்தாலும் சரி, இந்த பதினேழு தேதி வரைக்கும் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த இடம் மா மாற்றம், இடம் பெயர்ச்சி, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பதினேழு தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கனாலும் வெளி மாநிலத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்கள். அதில் வந்து சூரியனும் அதாவதுன்றது புதனும் ஒன்றா இருக்கும். புதன் ஆதித்ய யோகம் இருக்கும். அப்படி இருந்துட்டாவே நிச்சயமாக வெளிநாடு சார்ந்த வாழ்க்கை. சரிங்களா? இப்போ நீங்கள் வெளிநாடு சார்ந்த வகையிலேயோ வெளி மாநிலத்தை சார்ந்த வகையில் ஏதோ எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் அந்த முயற்சி எடுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதத்தில் முழுவதுமே சூரியன் வந்து அதாவதுன்றது உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கிறதுனால மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் நெருப்பு ராசி சூரிய பகவான் அவர் வந்து உங்கள் ராசியிலே இந்த மாதம் முழுவதும் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் நல்லா இருக்கும், வரவு செலவு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா மாத பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரியன் உங்கள் வீட்டிலே உட்காந்துருக்கிறதுனால அதுவும் பதினேழு தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகத்திற்கு இருக்கிறதுனால வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட வேலைகள் நடக்கும். அதுக்கு மேலே பார்த்தா இந்த வீடு கட்டலாமா, மண் வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, இல்லை ஒரு விஷயத்தை புதுப்பிக்கலாமா, இல்லை படிப்பை சார்ந்த வயசு என்ன எப்படி இருக்கும், இந்த மாதிரி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் உங்களுக்கு ஒன்றாம் இடத்துல இருக்கிறது கல்விக்கு நல்லது. படி படிப்பு ஏறலைங்க, படிப்பே மைண்டில் உட்காரல, நான் என்ன படித்தாலும் மைண்ட் எனக்கு வந்து நிற்கிறீங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் படிப்பு இதுக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அது குறிப்பாக ஸ்கூல் படிப்பு படிக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கைத்தட்டல், பாராட்டுகள், அதாவதுன்றது வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு சூ சூழ்நிலையில் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட், மெடல் இந்த மாதிரி வரத்துக்கு, நல்ல ரேங்க் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கல்வி நல்லாயிருக்கும் ஃபஸ்ட்டு விஷயம். அதேமாதிரி வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வெளி மாநில முயற்சி நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த விளையாட்டுத்துறை, கலைத்துறை, அதை விட இந்த குருவாக இருந்து கற்றுக் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, நான் சிலம்பம் கற்றுக் கொடுக்குறேங்க, நான் பரதநாட்டிய கிளாஸ் கற்று தரேன், நான் டீச்சராக இருந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், இன்றைக்கி அது போக பார்த்தா நான் யோகா கிளாஸ் வச்சுருக்கிறேன், நான் டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை ரெண்டாவது குருவாக இருந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். சரிங்களா?
ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ஞானக்காரகன் புதன் பகவான் தான் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் புதுசு புதுசாக யோசிப்பீங்க. இது பண்ணால் நல்லா இருக்குமா, இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா, அப்படியெல்லாம் திங்க் பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் நிறையா சான்ஸ் இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா கட்டன்றது இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு பன்னெண்டில் வர்றதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது பரவாயில்லைங்க. அப்படி இல்லை நான் பெரியவனா நீ பெரியவனா நிற்கும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ளார இந்த மாதம் அதாவது சின்ன பிரச்சனை கூட பெருசாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க. கணவன் மனைவிக்குள்ளார கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பாதிப்பு ஒன்றும் இருக்காது. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருமே எகுத்து நின்னீங்க அப்படின்னா அந்த சின்ன தகராறு பெரிய தகராறாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு குரு பத்தில் இருக்கிறாரு. குரு உங்களுக்கு பத்தில் இருக்கிறதுனால குறிப்பாக சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு கொஞ்சம் நஷ்டமான நேரம், கொஞ்சம் தடையான நேரம். அதாவது நீங்கள் வேலை முடித்த வேலை கை வந்து சேரல, அதாவது வேலை முடிச்சுட்டு பணம் எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடையாகுது, நம்பிக்கை நாணயம் கொஞ்சம் கெட்டு போகுது. ரெண்டாவது தொழில் ரீதியாக கொஞ்சம் மன சங்கடங்கள் வருது. நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனால் உங்களுக்கு நல்லா இல்லை. பொதுவாகவே வந்து பார்த்தா இந்த நேரன்றது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா கொஞ்சம், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா கொஞ்சம் போதாத காலம்னு சொல்லலாம். ஏன்னா பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறிபோகுன்ட்டான். அதனால் நீங்கள் வேலை செய்கிற லேபர்கிட்ட கொஞ்சம் கவனமாக நிதானமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த பாதிப்பே இல்லை. அப்படி இல்லைன்னா அவங்க முதலாளியாக இருப்பாங்க, நீங்கள் லேபராக தான் இருப்பீங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு பத்தில் இருக்கும்போது சுபகாரியத்தை பற்றி இப்போ எதுவும் நினைக்க வேண்டாம். சுபகாரியத்தை பற்றினா அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை அதாவதுன்றதை பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி திருமண வாழ்க்கை ஏதாவது நல்லா இருக்குமா, புத்திர பாக்கியங்கள் பற்றி ஏதாவது நல்லா இருக்குமா, இந்த மாதிரி சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் இருந்ததுன்னா உங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு அதை நீங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு அது நல்லதுங்க. சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு சனி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கலஸ்திர சனியாக இருக்கிறதுனால சனி பகவான் கூட உங்களுக்கு திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. கண்டக சனியாக இருந்தால் கூட திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அது போக அவர் வந்து இப்போ வக்கரத்தில் இருக்கிறார் இல்லையா? அப்படி வக்கரத்தில் இருக்கிறதுனால சனி பகவான் வந்து யாருன்னா கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். பொதுவாகவே வந்து பார்த்தோன்னா நம்ம செய்கிற லாப தாபங்களுக்கு எல்லாமே பலன் கொடுக்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதனால் சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஏழில் இருக்கிறதுனால இன்றைக்கி திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தாரதோஷம் இது மூணு இல்லாமல் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சனி பகவான் கூட திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா உங்களுக்கு கலஸ்திர சனியை உட்காந்துருக்கிறார். அதனால் ஓரளவுக்கு இது நல்லா இருக்கும். அதே மாதிரி சூரியன் வந்து உங்கள் ஜென்மத்தில் உட்காந்துருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் வரவு செலவு கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்படி சொல்கிறது அப்படின்னா கமிட்மெண்ட் ஒன்று இருக்கும்ல, அந்த கமிட்மெண்ட் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் செய்யலாம்னு நினச்சிருப்பீங்க, அது செய்ய முடியாத தள்ளி தள்ளி போயிருந்திருக்கும். ஆனால் அது இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு கிரக ஜென்மத்தில் வரும்போது அந்த கிரகம் வந்து மற்ற கிரகங்கள் வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம். ஆனால் சூரியன்றது அப்படி கிடையாது. ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிற வரை யாருன்னா சூரியன் தான். ஒரு இடத்துல சூரியன் உட்காந்து எதை தொட்டு பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பார். அப்படி பார்த்தா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக கொஞ்சம் சின்ன சின்ன அந்த உடல் உபாதிகள், நோய் நொடிகள் இந்த மாதிரி கஷ்டங்கள் கொடுத்துட்டு இருந்தாலும் இதுக்கு மேலே கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி நான் ஒரு மோட்டார் லைன், வாகன லைனில் நான் இருந்தேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் நஷ்டப்பட்டிருப்பீங்க, தடைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே அது நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வெற்றி கிடைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது. அதாவது என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நமக்கு தடங்கள் ஆகலாம். ஏன்னா நம்ம ஜாதகம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாறு போல தான் பலன் நட கொடுக்கும் இல்லைங்களா? அதனால் என்ன அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அதாவது புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம். அப்போ பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த நாலு சனிக்கிழமையும் விரதம் பிடிச்சி பெருமாளுக்கு வி விரதம் பிடிச்சி சுத்தபத்தமாக இருந்து விரதம் பிடிச்சி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட அந்த எண்ணங்கள், அந்த எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து அஞ்சாம் தேதி வந்து பார்த்தா மாகாளி அமாவாசை வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இறந்தவங்களுக்கு படையில் போட்டு சாமி கும்பிட்றதுக்கு, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான நாள். ஏன்னா வருஷத்துலேயே மூணே மூணு அமாவாசை தான் நல்ல அமாவாசை. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசை பார்த்தா இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு, தர்ப்பணம் செய்கிறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. அதனால் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஏகப்பட்ட சரிவுகள், சிரமங்கள் ஒரு ஆறு மாதம் அளவில் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு அது நல்லாவே இருக்கும். அதில் முக்கியமாக நல்லா இருக்கிறது என்னென்னா படிப்பு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இந்த காதல், கல்யாணம், இந்த மாதிரி லவ் மேட்ரு இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு, கைக்குடி வரத்துக்கெல்லாம் கண்டிப்பாக சில வாய்ப்பு உண்டு. இதை சார்ந்து பார்த்தா இந்த பூர்வீக சொத்து, சொந்த பந்தத்தினுடைய பிரச்சனை, உறவுகளோட பலம், இந்த மாதிரி ஏதாவது நடக்குமான்னு பார்த்தா அந்த வகையில் பார்த்தா ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன தடங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை ஜமாளிக்கிற திறமையும் உங்களுக்குள்ளார கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா முதல்ல படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி ஏதாவது செய்யணும்னு நினச்சி இதுக்கு முன்னாடி செஞ்சு நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன வேதனை, மன சோர்வுகள் இருக்க வேண்டாம். அது இந்த மாதத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி இந்த திருமணம், ரெண்டாவது இந்த புத்திர பாக்கியம், இதெல்லாம் இண்டிவிஜுவலான ஒரு சில கேள்விகள் இல்லைங்களா? அதனால் ஒவ்வொருத்தரோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அதை மாறி மாறி தான் கொடுப்பான். அதனால் அது உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் அது நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எல்லாருக்குமே அது கொடுத்துருவான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஒன்று சரிங்களா? அதனால் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றி தான், ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ஒன்றும் பெருசாக தடை வரும் முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து என்னன்றது சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரின்றது வந்து உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.